Evening snacks ready. சுண்டல், கருப்பு சுண்டல் வித் டீ. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து உட்காந்துட்ருக்கோம். இதான் செடிக்கெல்லாம் பந்தல் போட்டுட்ருக்காங்க. பாவக்காய் செடியும் புடலங்காய் செடியும் வந்திருக்குது. அதுக்கு பந்தல். செய்கிற வேலைக்கு டீ ஸ்நாக்ஸு கையில் கொண்டு வந்து கொடுக்குறது. இந்த ஒரு பந்தல் போடுறதுக்கு பாவக்காய் குச்சி நட்டு விடுங்கன்னா பந்தல் போட்டு கொண்டிருக்கிறீங்க. என்ன தான் பண்ணுறது?
பந்தல் போட்டால் தான் காய் நல்லா வரும். வாங்க டீ சாப்பிடலாம்.
அப்பா கொண்டு சுண்டல் கொடு. உங்களுக்கு சுண்டல், டீ.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுண்டல் டீ. வாங்க சாப்பிடலாம்.
பாவக்காய் செடி பூ வைக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் சரி பந்தல் போட்டலான்னு. கத்தாழை பாருங்க எப்படி வளர்ந்துடுச்சு.
பூசணிக்காய்.
அது நீர் பூசணி ஒன்று இருக்குது.
வாட்டர் மெலன் அங்கே செடி இருக்குது.
இது இருக்குது நீர் பூசணி ஒன்று, புடலங்காய் இருக்குது. இந்தா இந்த பக்கம் இருக்கிறது புடலங்காய் செடி. சரி எல்லாம் காய் காய்க்கட்டும். இது வாட்டர் மெலன் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. பச்சை மிளகா செடி பக்கத்தால்.